வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது கடலைப்பருப்பை வச்சு மாலை நேரங்களில் நாங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு சிற்றுண்டி தான் செய்ய போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, சீரகத்தூள், கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள். முதல்ல நாங்கள் இந்த கடலைப்பருப்பை அளந்து ஊற விட்டு கொள்ளுவோம். பாருங்க, 1 2 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் தண்ணி ஊற்றி இந்த கடலைப்பருப்பை ஊற விட்டு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நாங்கள் மூடி ஒரு 3 மணித்தியாலயம் அப்படி எங்களுக்கு ஊறுனா காணும். மூடி ஊற விட்டு கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடலைப்பருப்பு வந்து நல்லா ஊறிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்போ வந்து நாங்கள் நல்லா இதை அலசி கழுவி எடுத்துக்கொள்வோம். அதோட கருவேப்பிலையும் அலசி கழுவி எடுத்துக்கொள்வோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். கழுவி எடுத்த கடலைப்பருப்பு கருவேப்பிலையை இப்போ நாங்கள் அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோட சேர்த்து நாங்கள் அரைச்சி கொள்ளுவோம். கடலைப்பருப்பும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ நான் இந்த மஞ்சத்தூள் போட போகிறேன். பாருங்க, பரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்கிறேன். மிளகாய்த்தூள் வந்து நான் பார்த்தீங்கன்னா குவிவா ஒரு தேக்கரண்டியும் ஒரு கொஞ்சம் ஒரு காத்தேக்கரண்டி, ஒன்றே காத்தேக்கரண்டி அப்படி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், சீரகத்தூள் பெற தட்டி ஒரு தேக்கரண்டி போட்டு அதோட நான் ஒரு கொஞ்சம் போல தண்ணி விட்டுக்கொள்றேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும். அப்பதான் எங்களுக்கு நல்ல பேஸ்டா நாங்கள் அரைச்செடுத்துக் கொள்ளலாம். இப்ப நாங்கள் இதை மூடி அரைச்செடுத்துக் கொள்ளுவோம். ஒருக்கா கிளறி விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, இப்படி இருக்குது எங்களுக்கு. இதை நாங்கள் ஒருக்கா நல்லா கிளறி விட்டு அரைச்செடுத்துக் கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் அடுக்கி போய் நல்ல பேஸ்டா வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல பேஸ்டா அரைப்பட்டு இருக்குது. அதோட ஒன்று ரெண்டு முழுசு முழுசாகவும் இருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இனி நாங்கள் இதை மாற்றிக்கொள்ளுவோம் ஒரு பாத்திரத்துக்கு. பாருங்க, நல்ல பேஸ்டா நாங்கள் அரைச்சி எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இனி நாங்கள் அடுப்புல வச்சு எப்படி செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கிறோம். இப்போ சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் சன்ஃப்ளவர் ஆயில்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். எண்ணெயை சூடாக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக் மாதிரி ஒன்று எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பேக் என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இப்படி எடுத்துட்டு ஒரு ஜொக்குக்கு மேலே வச்சு நாங்கள் ஈஸியாக நாங்கள் இதுக்குள்ள இந்த கடலைப்பருப்பு பேஸ்டியை போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் இப்படி செய்யறேன்னு பாருங்க. இப்படி பேஸ்டியை போட்டுட்டு நாங்கள் மேலே உயர்த்தி ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி எடுத்து நாங்கள் போட்டமா இருந்தால் எங்களுக்கு குயிக்காக நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் அமர்த்தி கீழே எடுத்து விட்டு போட்டு நாங்கள் இப்போ இதை வெட்டி ஓட்டை ஒன்று போட்டு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எங்களுக்கு நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்படி
அப்பதான் போட்டுட்டு நாங்கள் இப்படியே அமர்த்தி கத்தரிக்கோலால நாங்கள் இப்படியே வெட்டி வெட்டி விட்டோம்னா குயிக்காக நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் தனித்தனியாக ஒன்றொண்டா மாவு எடுத்து போடுறதை விட இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இதை செய்யறதுக்கு. உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க.
இப்படி போட்டு நாங்கள் நல்லா கலந்து விட்டு நல்லா கோல்டு கலருக்கு வரைக்குள்ள நாங்கள் இதை இறக்கி கொள்ளணும். எங்களுக்கு இப்போ இன்னொரு கொஞ்ச நேரம் இது இந்த எண்ணெயில பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு கலருக்கு பொரிஞ்சு வந்துட்டு இனி நாங்கள் எண்ணெயை வடித்து இதை எடுத்துக்கொள்ளுவோம். அது இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் இந்த எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து எங்களுக்கு ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளேயே நாங்கள் இதை செய்து எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு கடலைப்பருப்பு ஊறுறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு டைம் எடுக்கும். மற்றும்படி சரியான ஈஸியாகவே நாங்கள் செய்து எடுத்துக்கொள்ளலாம். எண்ணெய்க்கு நாங்கள் போடைக்குள்ள குயிக்காக மலமலண்டு போடணும். அப்பதான் எங்களுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒண்டா பொரியும், எல்லாம் முந்தி பிந்தி முந்தி பொரிஞ்சிடும். ஆனபடியே நாங்கள் குயிக்காக செய்து கொள்ளணும். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த கடலைப்பருப்பு பகோடா இருக்குது. இதை வந்து ஒரு மாலை நேரங்கள்ல எங்கிற பிள்ளைகளுக்கு மிகவும் ஈஸியாகவே நாங்கள் செய்து கொடுத்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.